அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்று திருவிக என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் திரு வி கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி பார்க்க போகின்றோம். இவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை ஆகும். இவருடைய பெற்றோர்கள் விருத்தாச்சலனார், சின்னம்மையார் ஆவார். ஊர் பெயரையும் தந்தை பெயரையும் இணைத்து திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாணசுந்தரனார் என அழைக்கப்பட்டார். யாழ்ப்பாணம் கதிரைவேற் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர். தமிழ்நாட்டில் தொழிற்சங்கம் தோன்ற முன்னோடியாய் விளங்கியவர் இவரே. உரைநடையிலும் கவிதையிலும் தம் புலமையை காட்டினார். கிறித்துவின் அருள்வேட்டல், திருமால் அருள்வேட்டல், முருகன் அருள்வேட்டல் ஆகியவை இவர் படைத்த கவிதை நூல்கள். உரைநடையின் பல்வேறு களங்களையும் தொட்டு பார்த்தவர். பெண்ணை மதிக்கும் எண்ணம் கொண்ட இவர் பெண்ணின் பெருமை அன்றே பெண்ணியம் பேசியது. பெண்ணின் பெருமை என்பது இவர் எழுதிய புத்தகம் என்பது குறிப்பிடத்தக்கது. காந்தியடிகளின் பார் கொண்ட அன்பை மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் என்னும் நூல் விளக்கும். முருகன் அல்லது அழகு சிறந்த ஆராய்ச்சி நூல். இவை தவிர இளமை விருந்து, இமயம் ஆகிய நூல்களும் இவரது சிறந்த உரைநடை நூல்கள். தமிழ் உரைநடையின் தந்தை என போற்றப்படுபவர். சைவப்பற்று மிக்க இவர் பெரிய புராணத்துக்கு குறிப்புரையும் சைவத்தின் சமரசம், சைவ திறவுகோல் ஆகிய நூல்களையும் எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தேசபக்தன் இதழில் ஆசிரியராகவும் இருந்தார். ஸ்பென்சர் கம்பெனியிலும் வேலை பார்த்தார். வெஸ்லி கல்லூரியிலும் பணிபுரிந்தார். பல வகைப்பட்ட அனுபவமே இவரை தொழிற்சங்கத்தில் முன்னிலைப்படுத்தியது எனலாம். முப்பத்தி எட்டிற்கு மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இவரது உரைநடைக்கு ஒரு சான்றாக இவர் எழுதிய ஒரு பத்தியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஆலமர நிழலில் அமர்வேன், ஆள் என் விழுதைப்பார், அந்த அரசுக்கு இஃது உண்டா என்னும். வேம்பு என் நிழல் நலஞ்செய்யும், என் பூவின் குணங்களை சொல்கிறேன் வா என்னும். மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றும் முற்றும் பார்ப்பேன், மனம் அமைதியையும் என்று இவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படும் திருவிக அவர்களை பற்றி பார்த்தோம். பிறிதொரு காணொளியில் மற்றொரு தலைவரை பற்றி காண்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.